அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த சோளம் போட்டுக்கிற காடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதான் ரோடுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிங்க. பெரிய வெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. வருங்க, சோளம் போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான பூமிங்க. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமான பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு குடோன் பர்பஸ்க்கு, ஒரு ஃபேக்ட்ரி இந்த மாதிரி பண்ணலாங்க. சூப்பரான லேண்டுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க எல்லாமே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த லேண்டுலேருந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு அடியில் வில்லேஜ் வந்துடுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.